மக்களை வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. வழக்கம் போல தமிழ்நாடு அரசியல் களம் வந்து பரபரப்பான ஒரு கட்டத்தை இன்னைக்கு காலையிலேருந்தே ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி விட்டுருச்சு. டிடிவி தினகரன், நான் எங்கே போக போறேன்னு தெரியாம, எனக்கு மரியாதை இல்லை, அதனால நான் இந்த கூட்டணியில் இருக்க மாட்டேன், நான் இந்த கூட்டணி விட்டு வெளியில போறேன், இந்த என்டிஏ கூட்டணியில் எனக்கு உரிய மரியாதை, எடப்பாடி எந்த காலத்திலும் நான் ஏற்க மாட்டேன் அப்படிலாம் பயங்கரமா கொந்தளிச்சவர் திடீர்னு வந்து வெளியே போயிட்டார். வெளியில போய் அவர் தனியாக இருந்தார். அவர் எங்க போறாரு, எந்த பக்கம் போறாரு, திமுக சைடு போறாரா, தவெகவோட இணைய போறாரான்னு நிறைய ஜோசியங்கள் போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல நாம முன்னாடின்னு சொல்லிட்டு இருக்கோம், அவர் என்டிஏ விட்டு வெளியில போன மாதிரி போனாலும் திரும்பி என்டிஏல தான் இருப்பார். ஏன்னா அவர் மீதான வழக்குகள் அந்த மாதிரி, பிரச்சனைகள் அந்த மாதிரி, அவரால் என்டிஏ விட்டோ பாஜக விட்டோ வெளியில வரவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தோம். அதை உறுதிப்படுத்தும் விதமாக இனி மீண்டும் அவர் என்டிஏ கூட்டணியில் தான் இணைகிறார் என்ற தகவல் வந்து இன்னைக்கு காலையிலேயே வந்துருச்சு. ஒன்றும் பெரிய அதிர்ச்சியெல்லாம் எதுவும் கிடையாது, ஏற்கனவே இருந்தவர் தான். ஏன்னா அவர் விட்டு அங்க போக முடியாது, அவர் மீது அவ்வளவு வழக்கு இருக்கு, அவ்வளவு பிரச்சனை இருக்கு. ரெட்டை இலைக்கு வந்து பணம் கொடுத்த வழக்கு வரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. வேறொரு கட்சியை ஆரம்பிச்சார் அவர், வேறொரு கட்சியை ஆரம்பிச்சு கட்சி தலைவராகி எலெக்ஷன் நின்று ஓட்டை பிரிச்சு கடந்த முறை வந்து அதிமுகவுடைய பல்வேறு வெற்றி வாய்ப்புகளை, பல தொகுதிகளை வெற்றி வாய்ப்புகளை பறித்த மிக முக்கியமான நபர் தான் டிடிவி தினகரன். இந்த முறை அவர் வந்து எடப்பாடியோடு அணி சேர்கிறார்னா நிச்சயமா அதுதான் இல்லை, எடப்பாடியோட ஒரு அணி போடல. என்னங்க சொல்றீங்க, அவர் இந்திய கூட்டணியில் வந்துட்டாரு, நீங்க என்ன இப்படி பேசுறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? உண்மைதாங்க. அவர் சேர்ந்திருப்பது பாஜக கூட்டணியில், என்டிஏ கூட்டணியில். என்னங்க என்டிஏ கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் எடப்பாடி தானே தலைவர் அப்படி என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்தால் அதற்கு கம்பெனி நிர்வாகம் பொறுப்பல்ல. ஏன்னா எல்லாவற்ற முடிவையும் எடுப்பது வந்து டெல்லியில் உள்ள அமித்ஷாவும் மோடியும் என்டிஏ தலைவர்கள்னு சொல்லுகிற அவங்க தான். இங்க வந்து அதிமுக வந்து ஒரு கட்சி, ஒரு 4 கட்சி இருக்குன்னா அதுல ஒரு பிரதானமான கட்சி அதிமுக. அதிமுக தலைமையில் கூட்டணி அப்படின்றது எடப்பாடி சொல்லுகிற சொல். இந்த நிமிஷம் வரைக்கும் அமித்ஷாவோ மோடியோ இல்ல பாஜக தலைவர்களோ எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர், அவர் தலைமையில தான் நாங்க செயல்பட போறோம்னு சொல்லவே இல்லை. அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கு. இப்ப எப்படி தெரியுமா உங்களுக்கு, முன்னாடி இது மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கலைஞர் கருணாநிதி கூட பண்ணியிருக்காரு. அவர் வந்து தொகுதி கொடுத்துருவாரு, அது உள் ஒதுக்கீடு வந்து அவங்க அதுக்கு வாங்கி அவங்க பிரிச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இப்ப என்ன முடிவாயிருக்குன்னா, இப்ப டிடிவியும் ஒத்து போயிட்டாரு அதுக்கு. ஏன்னா இப்ப திமுக பக்கம் வர முடியாது அவரால். திமுக பக்கம் வந்தாருன்னா அவர் அம்மா ஜெயலலிதா பேர்ல கட்சி வச்சிருக்காரு, அங்க எடுபடாது ஒண்ணு. ரெண்டாவது தவெக சைட்ல போனா தற்கொலைக்கு சமானம் தெரிஞ்சு போச்சு, அங்க போய் ஒன்றும் நமக்கு வந்து செல்பெடுக்காது, 10 பைசா கூட நமக்கு பேராது, அதுவும் தெரிஞ்சு போச்சு. பணத்துக்கு பணமும் நஷ்டம், நமக்கு ஏற்கனவே பிஜேபி நம்ம மேல கடுப்புல இருக்கு. இப்ப மறுபடியும் எதுவும் சிக்கல் பண்ணா நம்ம இப்ப ஜாமீன்ல வெளியே சுத்திட்டு இருக்கிற மாதிரி நம்ம ஜாலியா இருக்கோம். இந்த நம்ம ஹாப்பியா இருக்கிறதையும் அவங்க எடுத்துருவாங்க. ஏதாவது ஒரு கேஸ் ஏற்கனவே பெண்டிங் கேஸ் எதையாவது தூசி தட்டினாங்கன்னா நம்ம மாட்டிப்போன்னு அவர் மீண்டும் பாஜக பக்கம் இன்னைக்கு பியூஷ் கோயல் வந்திருக்காரு சென்னைக்கு, அவர்கிட்ட போய் மீட் பண்ணி கட்டி ஆற தழுவி இந்த கூட்டணியில அவர் வந்து சேர்ந்துட்டாரு. எத்தனை இடங்கள் அப்படின்ற கேள்விக்கு இடங்கள் இன்னும் முடிவு செய்யப்படவில்லை அப்படின்னு ஏற்கனவே முடிவுலாம் பண்ணிட்டாங்க. இது எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, அதிமுகவோடு பாஜக அணி சேர்ந்திருக்கிறது. குறைஞ்சபட்சம் அதிமுக 150 சீட்டாவது நின்னாதான் அறுதி பெரும்பான்மை பெற முடியும். ஆனா பாஜக எங்ககிட்ட 60 சீட் கொடுத்தே ஆகணும்னு கேட்கறாங்க. 60 இடங்கள் எங்களுக்கு வேணும்னு. ஆல்ரெடி அந்த கூட்டணியில வேற வேறு குட்டி குட்டி கட்சிகள் நிறைய இருக்கு. புரட்சி பாரதம் இருக்கு, ஜான் பாண்டியன் இருக்கு, ஏகப்பட்ட கட்சிகள் அங்க இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு தொகுதி 2 தொகுதின்னு கொடுத்தா கூட ஒரு குறிப்பிட்ட சதவீத தொகுதிகள் அங்க பிரிஞ்சிடும். 150 தொகுதியாவது நிக்கணும்ன்ற உறுதியோடு நிலைப்பாட்டோடு இருக்காரு எடப்பாடி. அப்பதான் 118 தொகுதியை வென்றால் மட்டுமே அறுதி பெருமையானோட ஆட்சியை பிடிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். கடந்த 66 சீட்டு தான் ஜெயிச்சாங்க. ஒரு 33 இடங்கள்ல வெறும் சொற்ப வாக்குகள்ல தோத்து போனாங்க. அதற்கு காரணம் டிடிவி தினகரன். அவர் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மூலமாக 2000 ஓட்டு, 5000 ஓட்டு, 8000 ஓட்டுன்னு பிரிச்சாரு. அந்த பிரித்த வாக்குகள் அனைத்தும் ரெட்டலைக்கு விழ வேண்டிய வாக்குகள், அவங்க எல்லாம் பிரிச்சுட்டாங்க. இப்போ அந்த அணி இந்த அணியோடு சேருது. இப்ப என்ன விஷயம்னா, பாஜக எத்தனை சீட்டுகளை பெறுகிறது என்று முக்கியம். அந்த சீட்டுகளிலிருந்து அவர்கள் இவங்களுக்கு பிரிச்சு கொடுப்பாங்க. யாருக்குன்னா டிடிவி தினகரனுக்கு. இப்போ கூட்டணிக்குள் கூட்டணி. ஆமாங்க, மக்களை முட்டாளாக்குறதுக்கு இப்படித்தானே பண்ணுவாங்க. ஏன்னா கேட்டா பங்காளி சண்டைன்றாரு டிடிவி. எனக்கும் எடப்பாடிக்கும் இருக்கிறது பங்காளி சண்டை, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை. என்ன பெருசா விட்டு கொடுத்து கிழிச்சிட்டாரு இவரு, அவர் என்ன விட்டு கொடுக்காம பெருசா வளர்ந்துட்டாரு, ஒன்றும் புரியல. ஆக மொத்தம் எடப்பாடியோடு அணி சேரலையாம். நான் அந்த கூட்டணியில் இல்லை, ஆனால் நான் பாஜகவோடு இருக்கேன். மக்களை எவ்வளவு முட்டாள்னு நினைக்கிறாரு பாருங்க டிடிவி. சிரிச்சுக்கிட்டே நல்ல அரசியல்வாதிங்க, நல்ல கை திறந்த அரசியல்வாதி. ஆனால் சேராத இடம் சேர்ந்திருக்கிற நபர், வஞ்சத்தில் விழப்போகிற நபர். அதான் எப்படினாலும் டிடிவி 0 தான் வாங்க போறாரு. அவருக்கு உரிய மரியாதையோ உரிய இடங்களோ வெற்றி வாய்ப்போ கிடைக்க போவதில்லை. டெஃபினட்டா அதுல 100% உண்மை. காலவாரி விட போறது அதிமுகவுடைய அந்த கேடஸ் தான். அமமுக நிச்சயமாக அதிமுக வேட்பாளர்களை வெற்றி பெற வைக்காது அவர்கள் இருக்கிற தொகுதிகளில். கடந்த முறை என்ன பண்ணாங்களோ அதே வேலை தான் இந்த முறையும் செய்வாங்க. பாஜகவுக்கு இவங்க ஓட்டெல்லாம் வாங்கி தான் ஜெயிச்சிடலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுவும் இந்த முறை அதிமுக வாக்காளர்கள் நிச்சயமாக பாஜகவை மண்ணை கவ வைப்பாங்க. ஏன்னா இவ்வளவு தூரம் மிரட்டி நம்மளை வந்து கூட்டணியில சேர்த்து வச்சிருக்காங்கல்ல, இவங்களை ஜெயிக்க விடக்கூடாதுன்றதுல அவங்க தீவிரமா இருக்காங்க. இது வந்து ஒரு ட்ரையாங்கிள் கேமா போயிட்டு இருக்கு. இந்த அடிப்படையில எடப்பாடி ஒரு குறிப்பிட்ட தொகுதி, ஒரு 60 தொகுதி கேட்கறாங்க, 80 தொகுதி கேட்கறாங்கன்னா 80 தொகுதியை புடுங்கிட்டாங்கன்னு வச்சுங்க. 234 தொகுதியில குறைந்தபட்சம் 150 தொகுதி போச்சுன்னா கூட மீதி இருக்கிற 83 தொகுதியை பிரிச்சு கொடுக்கணும்.
பாஜக வசம் ஒப்படைக்கப்பட்டால் அந்த தொகுதியில அவங்க ஒரு 50 இடங்களையாவது நாங்க நிக்கிறோம், 30 இடங்களாவது கண்டிப்பா நிக்கிறோம்ன்ற முடிவுல இருக்காங்க. கடந்த முறை 20 இடங்கள் வாங்கினாங்க, அதுல 4 தான் ஜெயிச்சாங்க. இந்த முறை 30 இடங்களை கண்டிப்பா நின்னே தீரணும்ன்றதுல ரொம்ப தீவிரமா இருக்காங்க. அதுல எப்படியும் ஒரு 10 தொகுதிகளை வெற்றி பெற்றே ஆக வேண்டும். இரட்டை இலக்கத்துல வெற்றி நமக்கு உண்டு கன்ஃபார்மாக. அது வந்து ஓட்சோரி மூலமாகவோ அல்லது திருட்டுத்தனம் செய்தோ அல்லது வந்து மிஷின்ல ஏமாத்து வேலை பண்ணியோ மக்களை மிரட்டியோ உருட்டியோ எப்படியோ ஜெயிக்கணும். அதுல அவங்க டார்கெட் 10 இடங்கள். இது இல்லாம அமமுகவுக்கு பாஜகவுக்கு ஒதுக்குகிற, எப்படி எடப்பாடி பாஜகவுக்கு ஒதுக்குறாரோ அதுல இருந்து பிரித்து ஒரு குறிப்பிட்ட தொகுதியை அவங்களுக்கு இரட்டை இலக்கத்துல ஒதுக்குறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த இரட்டை இலக்க தொகுதிகளில் இவர் எவ்வளவு தூரம் வெற்றி பெறுவார்னா 0. இன்னைக்கு தெரிஞ்ச வகையில பெரிய மார்க்கெட் ஒன்றும் அவருக்கு இல்லை. ஆக ஓகே, இது அவருடைய இப்போதைய நிலைமை. இது இடையிலேயே இந்த தொகுதி பங்கீடு விஷயங்கள் ஒரு பக்கம் முடிவுக்கு வராம தொகுதி கூட்டணி வந்துருச்சு. இது எதுக்கு இந்த இவ்வளவு அவசரம், இவ்வளவு நெருக்கடினா, நாளை மறுதினம் வந்து பிரதமர் மோடி சென்னை வருகிறார். மதுராந்தகத்துல ஒரு கூட்டம் போடுறாங்க. அது பாஜகவுடைய கூட்டமாக இல்லாமல் என்டிஏ கூட்டணியினுடைய தேர்தல் பரப்புரையாக காட்டுறதுக்கு முயற்சி. அந்த மேடையில இவங்க கூட்டணி கட்சியா இருக்கிற எல்லாரையும் மேடை ஏற்றணும் முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ அந்த கூட்டணிக்கு சுலபத்துல வந்துட்டார் டிடிவி. ரொம்ப காலமா பேசிட்டு இருந்தாங்க. ஒரு உருட்டு உருட்டுன உடனே பதறி போய் ஓடி வந்து சேர்ந்துட்டாரு. இப்ப அவருக்கு பிடி கொடுக்காம நழுவி கொண்டிருப்பது தேமுதிக தான், விஜயகாந்தனுடைய தேமுதிக தான். பிரேமலதா விஜயகாந்த் இன்னைக்கு காலையில கூட பேசும்போது சொல்றாங்க, நாங்க இன்னும் எந்த கூட்டணி என்பதை முடிவு செய்யல, முடிவு செஞ்சுட்டு அறிவிப்போம். 24ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாசம் முதல் வாரம் வரைக்கும் நான் வந்து மீண்டும் வந்து மக்களை தேடி போறேன், ஒரு பயண திட்டம் இருக்கு, இதை பின்னாடி தான் அறிவிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் 23ஆம் தேதி பிரதமர் மோடி இங்க வரார். தேமுதிக பிடி கொடுக்காம முரண்டு பிடிச்சிட்டே இருக்கு, பிடி கொடுக்கல, உள்ள வரல, எந்த விதமான விஷயத்துக்குள்ளும் அவங்க ஓகே சொல்லல. ஆனால் அவர்கள் முன்வைக்கிற பிரச்சனை என்னன்னா, அவங்களுக்கு பிரதானமான பிரச்சனை எப்படினாலும் ஒரு ராஜ்யசபா சீட்டு. அந்த ராஜ்யசபா சீட்டை எந்த கட்சி கொடுக்குதோ அந்த கட்சிக்கு போயிடுவாங்க. ஏற்கனவே அதிமுக தருவதாக சொல்லி ஏமாத்திருச்சு, போன வாட்டி தரல. அதுலயே இவங்க பயங்கர அதிருப்தி. அதனாலதான் நாங்க இப்ப யாருக்கிட்டையும் இல்லைன்னு சொல்லி வெளியே நிக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. கடந்த முறை பாத்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் தேமுதிகவும் சேர்ந்து நின்னாங்க, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, 0. மக்கள் நல கூட்டணி மாதிரி ஆயிப்போச்சு. இந்த முறை இப்போ பிரேமலதா முன்னாக இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த முறை அங்கீகாரத்தை வாங்கி ஆகணும். அவங்க தலைகீழப்பட்டாலும் அவங்க அங்கீகாரத்தை வாங்கணும், இல்லைன்னா தேமுதிக கட்சியே இல்லாம அழிஞ்சிரும். காரணம் என்னன்னா, தேமுதிகவுக்கு அங்கீகாரம் இல்லை. தேர்தல் கமிஷனால் வழங்கப்பட்டிருந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்கிற அந்த அங்கீகாரத்தை இந்த தேமுதிக இழந்து ரொம்ப காலம் ஆயிடுச்சு. மீண்டும் அவர்கள் அந்த அங்கீகாரத்தை பெற வேணும்னா குறைந்தபட்சம் 8 தொகுதிகளில் ஜெயிக்கணும். 8 தொகுதிகளை அவங்க ஜெயிக்கணும், அல்லது 2 பார்லிமெண்ட் தொகுதிகளில் ஜெயிக்கணும்.
இப்ப 8 தொகுதிகள் அவங்க ஜெயிக்கணும்னா குறைந்தபட்சம் அவங்க ஒரு 20 தொகுதி வாங்கினாதான் 8 தொகுதிகளாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 8 வாங்கி 8 நின்று ஜெயிக்க முடியாது. அப்ப 20 தொகுதிகள் டிமாண்ட் பண்றாங்க. 20 தொகுதிகள் கொடுப்பதற்கு எந்த கட்சி முன் வரல இப்ப வரைக்கும். அதிமுக முன் வரல. அதிமுக அதிகபட்சமாக பேசிய தொகுதி வந்து 12 தொகுதி தான் பேசுனதா சொல்லப்படுது. திமுக தொகுதி எண்ணிக்கையே சொல்ல, நாங்க கொடுக்கிற தொகுதி அத்தனையும் ஜெயிக்க வைக்கிறோம், அதுக்கு நாங்க கேரண்டி. ராஜ்யசபா சீட்லாம் கிடையாது, காசு நாங்க கையில தர மாட்டோம், ஆனா ஜெயிக்க வைப்போம். இதுதான் திமுகவுடைய நிலைப்பாடு. அதனால திமுக பக்கம் போவதில் கொஞ்சம் தயக்கம் காட்டுகிறார் பிரேமலதா. அதிமுக சைட்ல ராஜ்யசபா சீட் இந்த வாட்டி கண்டிப்பா தரோங்க. ஏன்னா வருகிற ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதியோடு கிட்டத்தட்ட 6 ராஜ்யசபா எம்பிக்களுடைய பதவி காலம் முடியுது தமிழ்நாட்டில். அதுல அதிமுக சார்பில் 2 எம்பி, திமுக சார்பில் 4 எம்பி. ராஜ்யசபா எம்பி பதவி காலம் நிறைவடைகிறது. இதுல 2 பேரை செலக்ட் பண்ணணும். அந்த 2 பேர்ல ஜி கே வாசன் மீண்டும் அடி போட்டு விட்டார் அதிமுகவுக்கு. அப்ப ஜி கே வாசனுக்கு மீண்டும் அந்த பதவியை கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல அது வந்து மோடியினுடைய உத்தரவு, அமித்ஷா உத்தரவு, அதை மீற முடியாது. எசமா முதலாளி சொல்லிட்டாரு, மீற முடியாது. மீண்டும் இருக்கிற ஒரு பதவி, அந்த ஒரு பதவியை யார் கொடுப்பீங்க? ஆல்ரெடி தம்பிதுரை ரொம்ப சீனியர், அவரு வந்து டெல்லியிலேயே கோல் வச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு பதவி காலம் முடியுது. அப்ப அவர் பதவி காலத்தை நீடிக்கணும்னா அவருக்கு தான் அந்த வாய்ப்பை தரணும். அவருக்கு வாய்ப்பு கொடுக்கறதா இருந்தா அப்ப தேமுதிக தெருவில் விட்டுருவாங்க. ஏற்கனவே கடந்த முறையை தர்றேன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க. அந்த சீட்டை தான் ஜி கே வாசன் வாங்கிட்டு போயிட்டார். சுதீஷுக்கு தருவதாக சொன்ன ராஜ்யசபா எம்பி சீட்டு தான் ஜி கே வாசனுக்கு வழங்கப்பட்டுச்சு கடந்த முறை. இப்போ இந்த ஏப்ரல் 2ஆம் தேதி அந்த தேர்தலுக்கு முன்வைத்து தான் இவங்க டிமாண்ட் இப்போ வச்சிட்டு இருக்காங்க. நான் டிமாண்ட் வைக்கலன்னு பிரேமலதா வெளியில சொல்லுவாங்க, ஆனா அவங்க டிமாண்ட் தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வைக்கிறதுல தப்பும் கிடையாது. அவங்க கிட்ட எங்ககிட்ட சரக்கு இருக்குங்க, ஓட்டு இருக்கு, பாத்தீங்கல்ல கடலூர் மாநாட்டை எவ்வளவு பேரை கூட்டி வச்சிருக்கோம் பாத்தீங்கல்ல. அப்ப எங்ககிட்ட வந்து கேப்டன் மறைவுக்கு பின்னாடி இவ்வளவு கூட்டத்தை என்னால கூட்ட முடியுது. சோ நீங்க எங்களுக்கு நாங்க சொல்ற தொகுதியை கொடுத்தே ஆகணும்ன்ற கட்டாயத்தை எல்லா அரசியல் கட்சிக்கும் அவங்க நிதர்சனமாக ரிப்போர்ட்டை காட்டி பேசுறாங்க. இப்ப சும்மா எல்லாம் பேசுவாங்க, எங்களுக்கு நிறைய கூட்டம் இருக்கு கூட்டம் இருக்குன்னு பேசிட்டு இருந்தாங்கல்ல, அது இல்லாம அவங்க ரிப்போர்ட் காட்டி பேசுறதுனால அவங்க பக்கத்தில் உள்ள அந்த நியாயத்தை புரிந்து கொண்டவர்கள் அவங்களோட அணி சேருவாங்க. இந்த தாமதத்துக்கு அதான் காரணம். இல்லைன்னா கடலூர்ல அறிவிச்சிட்டு இருப்பாங்க. டிமாண்ட் கிரியேட் பண்ணா பொருளுடைய தரம் வந்து டிமாண்ட் கிரியேட் ஆக கிரியேட் ஆக அதோட மார்க்கெட் வேல்யூ ஏறிட்டே இருக்கும். இப்ப தேமுதிகவுக்கு ஒரு மார்க்கெட் வேல்யூ ஏறுது, அதை சரியா அறுவடை பண்ணிக்கணும்னு அவங்க முடிவுல இருக்காங்க. தன்னை நம்பி இருக்கிற, தான் கூடவே இருக்கிற பல பேருக்கு அவங்க சீட்டு கொடுக்கணும். பிளஸ் நமக்கு எவன் பணம் தருவான்? ஏற்கனவே பெரும் கடன் நிதி சுமையில இருக்காங்க தேமுதிக. ஏற்கனவே அந்த தம்பி பிரபாகரன், விஜய் பிரபாகரன் சொல்லும் போது சொன்னாரு, நாங்க காலேஜ் கையை விட்டு போயிருச்சு, டிவி கையை விட்டு போயிருச்சு, நாங்க கட்டின வீட்டுக்குள்ளேயே குடி போக முடியல அப்படின்னு பல விஷயங்களை புலம்பி தள்ளிட்டார் அந்த மேடையிலே, கடலூர் மாநாடு மேடையிலேயே. அந்த கல்லூரியை ஒரு முக்கியமான பிரமுகர், ஒரு முக்கியமான திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர் கைவசம் தான் அந்த கல்லூரி போயிருக்குன்றாங்க.
பெரும் தொகை கொடுத்து தான் அந்த கல்லூரியை வாங்கியிருக்காரு. இப்படி பல விஷயங்களை வந்து எல்லாமே கொடுத்து தான் வாங்கியிருக்காங்க. ஆனா இப்போ அவங்களுடைய நோக்கம், எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு, எங்களுடைய அங்கீகாரத்தை மீட்பதற்கான எண்ணிக்கையில் எங்களுடைய இடங்கள், இது மிக மிக முக்கியமான விஷயம். இதை கோட்டை விட்டுட்டாங்கன்னா தேமுதிக நிச்சயமாக அங்கீகாரத்தை இழந்துரும், முரசு சின்னம் பறி போயிடும், எல்லாம் போயிடும். அப்புறம் மறுபடியும் கோட்டை முதல்ல இருந்து போடணும், 1 1 2 3ன்னு, அப்ப ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால அவங்க வந்து இப்ப என்ன முடிவுல இருக்காங்கன்னா, எங்கள் அங்கீகாரத்தை மீட்பதற்கான எண்ணிக்கையில் இடங்கள் தருகிறவர்களோட கூட்டணி ஒரு கண்டிப்பாக ராஜ்யசபா சீட், இது எந்த விதத்திலும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன்றாங்க. இப்ப இருக்க ஒரே ஆப்ஷன் அவங்களுக்கு எடப்பாடி மட்டும்தான். எடப்பாடி கடைசி நிமிடம் வரைக்கும் பார்த்திருந்து வாய்ப்பு கொடுத்தால் அவர்களுக்கு லாபம், கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரான்றத இன்னும் ஒரு நாள்ல தெரிஞ்சிடும், நாளைக்கு தெரிஞ்சிடும் அந்த முடிவு. ஏன்னா 23ஆம் தேதி மேடை ஏறுறாங்களா ஏறலையா. ஒருவேளை உங்க மேடை ஏறலைன்னா இந்த ரிஸ்க் பூரா எடப்பாடி கிட்ட வந்துடும். பிஜேபி என்ன சொல்லிட்டுனா, நாங்க வெயிட் பண்ணி பார்த்தோம், செட் ஆகலப்பா, நீ பாத்துக்கோ, நீ தேமுதிக கூப்பிட்டா உனக்கு நல்லது, பாத்துக்கோ நீன்னு சொல்லி எடப்பாடி கைவசம் ஒப்படைச்சிட்டு அவங்க வேற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களோட ஒரு சீட்டை புடுங்கிட்டு எடுத்துட்டு போய் மற்றவங்களாம் பிரிச்சு கொடுத்துருவாங்க. அவங்க போய் நீங்க உங்க வேலையெல்லாம் பாருங்க, உங்க தொகுதியெல்லாம் கொடுங்க, நாங்க தொகுதியை நம்ம வந்து முடிவு பண்ணிடலாம்னு அவங்க கடகடன்னு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நாள் கிடையாது, நோட்டிபிகேஷன் எப்போனாலும் வந்துரும்ன்ற மாதிரி சூழ்நிலை இருக்கு. பிப்ரவரி 2ஆம் வாரத்தில் நோட்டிபிகேஷன் வந்துடும். அப்ப என்ன பண்ணுவீங்க? அந்த நேரம் போட்டு கூட்டணி பேசிட்டு இருப்பீங்களா? பேச முடியாததுனால பாஜக மொத்தமா ஒட்டுமொத்த விளையாட்டையும் கொண்டு வந்து எடப்பாடி கையில கொடுத்துட்டு அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. எடப்பாடிக்கு திரிசங்கு சொர்க்க நிலைமை ஆயிடும். இது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா 24ல இருந்து முதல் வாரம் வரைக்கும் போகிற அந்த பிரச்சார மக்களை சந்திக்கிற கூட்டத்தை பிரேமலதா நடத்தி முடித்த பிறகுதான் கூட்டணியை உறுதி செய்வார்னு சொன்னால் அப்ப அவங்களுக்கும் சிக்கல் ஜாஸ்தி. அதுபோல பெரும்பகுதி இடங்கள்லாம் பிரிச்சிருவாங்களே. கூட்டணி கதவு திறக்கும் போதே உள்ள போயிடணும். பூட்டின கேட்டை போய் கேட்டை பூட்டை ஆட்டிட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. இது என்ன பண்ண போறாங்க பிரேமலதா அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இதுக்கு இடையிலே வந்து முன்னாள் அமைச்சர் அதிமுகவுடைய ஐவர் அணியில மிக முக்கியமான பொறுப்புகளை வகித்த வைத்தியலிங்கம் திமுக சேர்ந்துட்டார். முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து திமுக சேர்ந்துட்டாரு. அவர் தாவேக்காக போக போகிறாருன்னு ரொம்ப காலமா ரூமர் ஓடிட்டே இருந்துச்சு. நம்ம ஆரம்பத்துல சொன்னா அவர் தாவேக்கெல்லாம் போக மாட்டாரு, அவரால் அந்த சில்வண்டுகளோட பயணம் பண்ண முடியாது, ஒரு மூத்த அரசியல்வாதி சில்வண்டுகளோட பயணம் பண்ண முடியாது அவரால் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் எப்படி இருந்தாலும் செங்கோட்டையன் அவரை பேசி சமாளிச்சு கூட்டு போயிடுவாருன்னு சொன்னாங்க ஒரு கூட்டம். ஆனால் இப்போ செங்கோட்டையனே அதிருப்தியில் இருக்கிறார். அதுக்கு முன்னாடி இந்த வைத்தியலிங்கம் வந்து தாய் கழகத்துக்கு திரும்பிட்டேன்னு பேட்டி கொடுத்துட்டார். உள்ள வந்தாரு, முதலமைச்சரை பார்த்தாரு, மீட் பண்ணாரு. அவரை செந்தில் பாலாஜி கொத்தாக தூக்கிட்டு போயிட்டார். அங்க இருந்தா உனக்கு மரியாதை கிடையாதுப்பா, நீங்க வா, உனக்கான மரியாதையை நான் பெற்று தருகிறேன்னு சொல்லிட்டு அவர் இங்க திமுகவுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. திமுகவுக்கு இன்னும் பல பேர் வருவதற்கு காத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. தேர்தல் நெருங்க நெருங்க பல பேர் அதிமுகவிலிருந்து எடப்பாடியினுடைய அதிருப்தியாளர்கள் பிரிஞ்சுக்கிட்டு திமுகவுக்கு தான் வருவார்கள்.
வேற எங்கேயும் போவதற்கு போக்கிடம் இல்லை அப்படின்றது இப்போ நமக்கு கிடைக்கிற தகவல். இது இடையிலேயே செங்கோட்டையன் பலமுறை விஜயை சந்திப்பதற்கு அனுமதி கேட்டும் சந்திப்பதற்கு முயற்சித்தும் வீட்டுக்கே போயும் அவர் சந்திக்காமல் திரும்பி இருக்கிறார் என்ற தகவல் அதிர்ச்சி அளிக்கிறது. ரொம்ப அதிருப்தியில் இருக்காராம். ஏன்னா அவர் வந்து தீவிரமாக களப்பணியாற்றணும், எடப்பாடிக்கு எதிராக நம்ம வேலை செய்யணும்னு சொல்லி வேகமாக கட்சி பணியை முடக்கி விடணும்னு சொல்லிட்டு கட்சியில் இருக்கிற யாரை கூப்பிட்டு பேசணும்னு ட்ரை பண்ணாலும் யாரும் போன் எடுக்க மாட்டாங்களாம். மாவட்ட செயலாளர் செங்கோட்டையனை மதிப்பதே இல்லையாம். பெயருக்கு ஒருங்கிணைப்பாளர்னு ஒரு போஸ்டை கொடுத்துட்டு அவர் வீட்டுக்குள்ளேயே முடக்கி வைத்திருக்கிறது தவெக. இப்ப போட்ட அந்த 10 பேர் பிரச்சார பயண குழு போட்டாங்கல்ல, இந்த தேர்தல் வியூகம் எல்லாம் வகுக்கிற விஷயங்கள் எல்லாம், அதுல கூட பாத்தீங்கன்னா 3வது இடத்துல தான் அவர் போட்டு வச்சிருந்தாங்கல்ல, அதுவே அவருக்கு பெரிய பின்னடைவு. அந்த அவரை சுற்றி இருக்கிற அவரோடு கட்சியில் இணைந்த அதிமுக பிரிஞ்சு வந்து தாவேக்கால சேர்ந்தவர்களுக்கு இதுவரை எந்த பதவியும் வழங்கப்படலையாம். அதுலயே அவங்க ரொம்ப கடும் அதிருப்தியில் இருக்காங்க. இப்போ தான் வந்து சேர்ந்த இடம் தவறான இடமோ, நாம வந்து சின்ன பையனா இருக்காரு, இவருக்கு அரசியல் புரிய வச்சு நம்முடைய செல்வாக்கை நிலைநிறுத்திக்கலாம்னு பார்த்தா கட்சி பணினா என்னன்னே தெரியாம இருக்காரு, அரை கிலோ எங்க விக்குது, கிலோ கணக்கில் எங்க கிடைக்குமா கட்சி பணின்னு கேட்கிற மாதிரி ஒருத்தர்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு வேதனையை தன்னுடைய சகாக்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார் செங்கோட்டையன். இப்ப யார் போய் அவர் பேட்டி கேட்டாலும் முகம் பார்த்து பேசுவதில்லை, தலை குனிஞ்சுங்கன்னு போய் நின்னுட்டுமே, வாங்கிட்டோம், கெட்ட பேர் வாங்கிட்டோம், இனிமே என்ன பேசி வேண்டாம். முன்னாடிலாம் அவர் அப்படியே நேரா பார்த்து பேசக்கூடியவர் தலை குனிந்து தான் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சமீபத்துல கூட ஒரு பெரிய ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த போய் பேட்டியை பாருங்க, தலை குனிஞ்சுக்கினே தான் பதில் சொல்றாரு. முகத்தில் அந்த சுரத்து இல்ல, ஒரு மகிழ்ச்சி இல்ல, தனக்கு ஒரு அந்த வேகமாக செயல்படுகிற வேகம் இல்ல, பரிதாபமாக இருக்கிறது அவரை பார்க்கறதுக்கு. ஒரு 50 ஆண்டு காலம் ஒரு பிரபலமான கட்சியில பெரிய பொறுப்புகள்ல அமைச்சராக இருந்து பல பேர் கட்சி தலைவருக்கே வழிகாட்டியார், பயண திட்டங்களை வகுத்தவரோட நிலைமை இப்படி ஆகணும், டூரிஸ்ட் கைடு மாதிரி ஆயிட்டாரே, பாவம் போல இருக்கே அப்படின்னு சொல்லி பரிதாபப்படுகிறார்கள் செங்கோட்டை நிலைமை பார்த்தவங்க. இப்பதான் செந்தில் பாலாஜி தன்னுடைய வேலையை செய்ய போகிறாருன்னு சொல்றாங்க. இப்ப அதிருப்தியில் இருக்கிற செங்கோட்டையனோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு வேறொரு டீம் தயாராயிட்டாங்க. விரைவில் தாவேக்காலிருந்து செங்கோட்டையன் தேர்தலுக்கு முன்பாக கழண்டு கொண்டாலும் கழண்டு கொள்ளலாம்னு சொல்றாங்க. ஏன்னா தவெக பெயர்ல வருகிற எல்லா பிரச்சனைகளும் இன்னும் அரசியலே பண்ணல. அவங்க தேர்தலுக்கு அவங்க எதுவும் தயாராகவே இல்லை. எந்த தொகுதி எங்க இருக்குன்னே தெரியாது. கருப்பா சிவப்பா, கிழக்குல இருக்கா மேற்குல இருக்கா வடக்குல இருக்கானே தெரியாது. தொகுதிகள் மட்டும் இல்லைங்க, பூத்துகள் எங்க இருக்குன்னே தெரியாது. அதுல இருக்கிற மக்கள் எங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்ககிட்ட எப்படி போய் என்ன சொல்றது, நமக்கு என்ன சின்னம் இருக்கு, அது எப்படி போய் கொண்டு போய் சேர்க்கறது, எந்த கன்றாவின்னு தெரியாததுனால இந்த கூட்டணியில இருந்தோம், இந்த கட்சியில இருந்தோம்னா நாம காணாம கரைஞ்சி போயிடுவோம்னு பயத்துல செங்கோட்டையன் விரைவில் வேறொரு முடிவெடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. ஆக செங்கோட்டை நிலைமை அப்படி இருக்கு. இன்னொரு பக்கம் காளியம்மாள், நம்ம நாம் தமிழர் எங்க அண்ணன் சீமான் கிட்ட இருந்து பிரிச்சுக்கிட்டு தனியா வெளியில போனாங்க இல்லையா, காளியம்மாள் விரைவில் அதிமுகவில் அணி சேருவார்னு சொல்றாங்க. என்ன காரணம்னா, அதிமுக அவர்களுக்கு என்னென்ன உதவிகள் வேணுமோ அத்தனையும் நான் செய்யறோம், நீங்க பேச்சாளராக நீங்க வந்தா போதும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி மிக ரிக்வெஸ்ட் பண்ணி வேலுமணி மூலமாக ஒரு பேச்சுவார்த்தை ஏறக்குறைய முடிவடையும் தழுவாயில் இருப்பதாக சொல்லப்படுது. பொறுத்திருப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. இன்றைய நிலைமை அரசியல் களம் படு தீவிரமாக பரபரப்பாக காணப்படுது. ஒரு நாள் நாளைக்கு இருக்கு. பிரதமர் வருகைக்கு முன்பாக மற்றும் வேற என்னென்ன மாற்றங்கள் நடக்குது தமிழ்நாட்டில்னு பார்த்துட்டு வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.